சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஜூன்1 முதல் அமலுக்கு வர இருக்க 5 மிக முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் அட்டை முதல் கேஸ் சிலிண்டர், சாலை விதிகளில் மாற்றம் சொல்லி 4 முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன புதிய விதிகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் முக்கிய அறிவிப்பாக சிலிண்டர் விலையில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்தின் முதல் நாளே பார்த்தீங்கன்னா கச்சா விலையின் எண்ணெயின் விலையை பொறுத்து ஒவ்வொரு மாதமுமே வந்துட்டு கேஸ் சிலிண்டரோட விலை வந்து மாற்றி அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த விதத்தில் ஜூன் 1ஆம் தேதி கட்டாயம் வந்துட்டு 14 கிலோ எடை கொண்ட வீட்டு சிலிண்டராக இருந்தாலும் சரி, 19 கிலோ வணிக சிலிண்டரோட விலையில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட விலை ஜூன் 1ஆம் தேதி பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ ஜூன் 1ஆம் தேதி விலை ஏறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுற இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக ஆதார் அட்டைக்கு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான் இது. ஜூன் 14ஆம் தேதி வரையும் வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஆதார் அட்டையை வந்து அப்டேட் பண்ணணும், உங்களோட மொபைல் நம்பர் மாற்றணும், இந்த மாதிரி இருக்குன்னா இலவசமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு ஆதார் மையத்திற்கு போனால் எங்களுக்கு அமௌண்ட் வாங்குறாங்க, இலவசமாக பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல்லே வந்துட்டு நீங்களே போயிட்டு செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் இலவசம். அதே ஆதார் மையத்திற்கு போயிட்டு நீங்கள் ஏதாச்சும் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு திருத்தத்திற்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 50 ரூபா கட்டணமாக வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, யாராச்சும் இலவசமாக அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரையும் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களோட மொபைல்லேயே UIDAI இணையதளத்துக்கு போயிட்டு இலவசமாக அப்டேட் பண்ணிக்கலாம். மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் 1ஆம் தேதி முதல் ஓட்டுநர் உரிமத்தை, அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க RTO அலுவலகத்திற்கு செல்ல தேவையில்லைன்னோ, நீங்கள் எங்கே டிரைவிங் வந்து கற்றுக்கிட்டீங்களோ அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிட்டு டைரெக்டாக வந்துட்டு ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புதிய விதிகளின்படி RTOவிடம் சென்று தேர்வு எழுதாமல் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனத்தில் இருந்து தேர்வில் தேர்ச்சி பெறலாம். அப்படியே வந்துட்டு நீங்கள் அந்த டிரைவிங் லைசன்ஸையும் வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான்காவது மிக முக்கிய அறிவிப்பாக 25,000 ரூபாய் வந்து அபராதம் சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக அனைவருமே இது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது ஜூன் 1ஆம் தேதி முதல் இது அமலுக்கும் வருது. அதாவது 18 வயசுக்கு உட்பட்டவர்கள் யாராச்சும் வாகனம் ஓட்டிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு 25,000 வரை அபராதம் செலுத்த வேண்டும். சாலை விபத்துக்களை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, 18க்கு வயசுக்கு உள்ளே இருக்க யாராச்சும் வந்துட்டு ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இனிமேல் அபராதம் விதிக்கப்படும். இது ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். Thank you for வாட்சிங்.